என்னதான் அன்பாக பழகினாலும் பழகாமலேயே இருந்திருக்கலாமோ என்று நினைக்க வைத்து விடுகிறது சில உறவுகள் தரும் வலிகள். இனி யாருடைய அன்புக்காகவும் ஏங்கவும் கூடாது, எந்த சூழலிலும் யாரையும் எதிர்க்கவும் கூடாது என்ற முடிவுக்கு வந்து விடுகிறது காயப்பட்ட மனம். இன்று உனக்காக அதிகம் நேரத்தை ஒதுக்குகிறார்கள் என்று மகிழ்ச்சியில் திளைக்காதே. நாளைக்கு உன்னையே ஒதுக்கி விடுவார்கள், அதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆரம்பத்தில் தாமாகவே வந்து பேசி பழகி நமக்காக பல மணி நேரம் ஒதுக்கியவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நாமாக பேச வேண்டும் என்று கெஞ்சும் போது நம்மையே வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை மட்டும் எத்தனை முறை அடிபட்டாலும் புரிந்து கொள்ள மறுக்கிறது மனம். யாரை நாம் அதிகம் நேசிக்கிறோமோ அவர்களால் தான் நாம் அதிகம் காயப்படுகிறோம். எப்போதும் கூடவே இருப்பதாக சொல்பவர்கள்தான் முதலில் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், யாராவது நலமா என்று கேட்டால் கூட கொட்டுவதற்கு தயாராக இருக்கும் கண்ணீர், சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் மனதில் இருக்கும் பல வலிகள், இவைகளை சுமந்து கொண்டு கடக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் நின்ற இடத்திலேயே சென்று கொண்டுள்ளது இங்கு பலரது வாழ்க்கை. எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள், இல்லை என்றால் சிரிப்பை தொலைத்துவிட்டு வலிகளோடு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஒருவரை பல வார்த்தைகளால் காயப்படுத்திவிட்டு ஒரே ஒரு வார்த்தையால் மருந்து போட்டு ஆற்றிவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலை கொள்ளாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலையுயர்ந்தவற்றைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் துன்பத்தில் தோள் கொடுக்காத எந்த உறவும் உன் இன்பத்திலும் தேவையே இல்லை என்பதை புரிந்து கொள். துன்பத்தில் இருக்கிறோம் என்று தெரிந்து தேடி வந்து ஆறுதலான வார்த்தைகளையாவது சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே கடைசி வரை நீடிக்கும். தேவைக்காக மட்டுமே உங்களை தேடும் யாரும் உங்களுக்கு தேவையே இல்லை என்பதை உணருங்கள். இல்லை என்றால் கடைசி வரை காயப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். எவர் ஒருவரிடம் புரிதலும் நிதானமும் இல்லையோ அவருடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் வாழ்வில் நிம்மதி இருக்காது என்பதே உண்மை. எல்லோரிடமும் அன்பாக இருங்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் யாருடைய அன்புக்கும் அடிமையாக இருந்து விடாதீர்கள். பிறகு அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்களே நினைத்தாலும் வெளியே வர முடியாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும் போதுதான் தெரிகிறது, நம்மை எல்லோரும் உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர நமக்கு யாரும் உதவியாக இல்லை என்று.
தேடி தேடி போய் யாருக்கும் அன்பை வாரி வழங்காதீர்கள். பிறகு அவர்களிடத்தில் உங்களுக்கான மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கும்.
எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். நீயாக தேடி போய் கொடுக்கும் எது ஒன்றும் உன்னை விரைவில் உதாசீனப்படுத்திவிடும். உங்களின் உண்மையான அன்பை யாராவது சந்தேகப்பட்டால் அவர்களிடம் வார்த்தைகளால் நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள். மௌனத்தால் தண்டனை கொடுத்துவிட்டு விலகிச் செல்லுங்கள். அன்பை காட்டி ஒருவரின் ஆசையை தூண்டிவிட்டு பின்பு அவரை அவதிப்பட வைக்காதே. உன்னால் காயப்பட்டு நிற்பவரின் வேதனை உன்னை என்றேனும் ஒரு நாள் வதைக்கும் என்பதை நினைவில் வை. இங்கு ஏமாற்றங்களை சுமந்து கொண்டு வாழ்வதை விட எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்தது. நெருக்கமான உறவு உங்களை விட்டு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள். சிலருக்கு அங்குதான் தெளிவான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிந்து செல்வதில்லை. நம்மை விட்டு பிரிந்து சென்றால் அது நமக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள்தான் சில சமயங்களில் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்து விடுகிறார்கள். இரக்க மனம் கொண்டவர்களை கூட இரும்பாகி பார்க்கிறது சிலரின் சுயநலமான சிந்தனைகளும் நடத்தைகளும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகவும் வாழவும் கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. மனம் சற்று அதிகமாகவே காயப்படுகிறது நாம் அன்பால் நேசித்தவர்கள் நம்மை அலட்சியம் செய்யும் போது. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ளத்தான். யாரிடமும் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதே. நீ யாரிடம் உன் ரகசியங்களை சொல்கிறாயோ அவரிடம் உன் சுதந்திரத்தை இழப்பாய். ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பவரையும் ஒரு வார்த்தை கூட பேச விடாமல் மன அழுத்தம் கொண்டவராய் மாற்றிவிடுகிறது சிலரின் வார்த்தைகளும் நடத்தைகளும்.